முதலீடுகளை ஈர்ப்பதற்கான முதலமைச்சர் MK Stalin அவர்களின் ஜெர்மன், பிரிட்டன் நாடுகளுக்கான பயணம் இந்தியா முழுவதும் கவனம் ஈர்த்துள்ளது. மனநிறைவோடு திரும்பியிருக்கிறேன். மாபெரும் வெற்றி பயணமாக அமைந்திருக்கிறது. கடந்த 4.5 ஆண்டுகளில் மேற்கொண்ட என்னுடைய பயணங்களுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக இந்த பயணம் அமைந்திருக்கிறது. இந்த பயணத்தில்தான் மிக அதிக அளவிலான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கிறது என மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். மொத்தம் 15,516 கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை ஈர்த்து வந்துள்ளார் முதலமைச்சர் அவர்கள். இதன் மூலமாக 17,613 பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்க இருக்கிறது. மொத்தமாக 33 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டுள்ளது.
தமிழக முதல்வர் அவர்கள் இந்த ஆட்சி dravida model ஆட்சியை முன்னிறுத்தி பல்வேறு சாதனைகளை செஞ்சுக்கிட்டே வராரு. கடந்த காலங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த வெளிநாடு சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு வந்து அதை பயன் அடைந்திருக்கிறோம், எந்த அளவுக்கு அதன் மூலம் வந்து பொருளாதார வளர்ச்சியை வந்து தமிழ்நாடு பெற்றிருக்கு அப்படிங்கிறத கடந்த கால ஜிடிபியில் வந்து நம்ம பார்த்தாலே தெரியும். அப்போ இப்போ இந்த ஜெர்மன் இங்கிலாந்து சுற்றுப்பயணம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 33 MOU வந்து சைன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 15,514 கோடி வந்து இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 19,000 பேருக்கான வேலைவாய்ப்பு நடந்திருக்கு. ஒரு 8 நாள் சந்திப்பில் தமிழக முதல்வரோட எஃபெக்டிவான ஒரு விஷயமா வந்து நம்ம இதை பார்க்குறோம். ஏன்னா dravida model ஆட்சியில் தலைவர் சொன்னது என்னென்னா, பரந்துபட்ட வளர்ச்சி, பெருநகரங்களை நோக்கி இளைஞர்கள் படை வருவதை தவிர்ப்பதற்காக எல்லா இடங்களுமான வளர்ச்சி தேவை அப்படிங்கிறது தான் தலைவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதை வந்து செய்தும் காட்டியிருக்கிறார். எப்படின்னா, கடந்த முறை வெளிநாடு சுற்றுப்பயணத்தின் போது வின்ஃபாஸ்டோட ஒப்பந்தம் போட்டாங்க. இன்னைக்கு வின்ஃபாஸ்ட் தூத்துக்குடியில் ஓப்பன் பண்ணி இன்னைக்கு கார் ப்ரொடக்ஷன் ஆகி இன்னைக்கு வெளியில மார்க்கெட்டுக்கே வந்துடுச்சு. அப்போ இது வந்து நீங்கள் வந்து மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்களை விட இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா MOU sign பண்ணுவாங்க, எல்லாரும் சொல்றது MOU தானங்க சைன் பண்ணியிருக்காங்க, வந்துடுச்சா, அதன் மூலம் வேலை வாய்ப்பு நடந்துடுச்சா, இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அப்போ MOUவோட மட்டுமே நிற்காம அது ஸ்டார்ட் அப் ஆகி இன்னைக்கு வந்து அது ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகி இன்னைக்கு வந்து சேல்ஸ் வரைக்கும் வந்திருக்கு அப்படிங்கிறது தான் இது எடுத்துக்காட்டு. நான் கடந்த கால சுற்றுப்பயணங்களை சொல்கிறேன். அமெரிக்கா சுற்றுப்பயணமாக இருக்கட்டும், இல்லை ஐக்கிய அமீரகத்துக்கு தலைவர் அவர்கள் சென்ற சுற்றுப்பயணமாக இருக்கட்டும், சிங்கப்பூருக்கு சென்ற சுற்றுப்பயணமாக இருக்கட்டும், இதில் எல்லாமும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நோக்கத்தோடயே போகிறார் தலைவர். எப்பொழுதுமே அங்கே இருக்கிற தமிழக இங்கிருந்து போய் வெளிநாடு வாழ் தமிழர்களை வந்து தமிழ்நாட்டை நோக்கி அவர்களை திருப்புகிற விதமாகும் அவர்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வர்றது மட்டுமல்லாமல் வெளிநாட்டு நிறுவனங்கள் அங்கே இருக்கிற நிறுவனங்களையும் இப்போ அதுவும் குறிப்பாக மிகப்பெரிய நிறுவனங்களோட இந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் வந்து நடந்திருக்கு. அதை தான் தலைவர் அவர்கள் சென்னை விமான நிலையத்தில் பேசும்போது கூட சொன்னார். தொழில்துறை அமைச்சர் அவர்கள் எனக்கு முன்னதாக சென்று அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் டிஆர்பி ராஜா அவர்கள் சிறப்பாக செய்து முடித்திருந்தார் அப்படின்னு. அப்போ ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறது இந்த அரசுக்கு தெளிவானதாக இருந்திருக்கிறது. கடந்த காலங்களில் இருந்த அதிமுக அரசை போல இல்லாமல் எப்பொழுதெல்லாம் திமுக அரசு வருகிறதோ அப்போல்லாம் தமிழகம் முன்னேறி கொண்டிருக்கிறது. அதற்கு நம்ம பல எடுத்துக்காட்டுகளை பார்க்குறோம். இப்போ தூத்துக்குடியில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடை நடத்தி முடிச்சதை போல இப்போ ஓசூர்லேயும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடை நடத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார். இப்போ அங்கே வந்து கிட்டத்தட்ட 20,000 கோடி மதிப்பிலான பல்வேறு திட்டங்களுக்கான அடிக்கல் நாட்டு விழாலாம் நடக்க இருக்கிறது ஓசூர்லேயும். அப்போ இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது எல்லா இடங்களிலும் இருக்கணும். தமிழ்நாடு முழுவதுமாக பரந்துபட்ட வளர்ச்சி. இன்னைக்கு நியோ டைடல் பார்க் நம்ம சொல்றோம். டைடல் பார்க் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் முதல் முதல்ல சென்னையில் டைடல் பார்க்கை வந்து கொண்டு வந்தார். இன்னைக்கு மாவட்டந்தோறும் டைடல், இன்னைக்கு நியோ டைடல்ன்ற பேர்ல இன்னைக்கு வந்து வளர்ச்சியை வந்து நம்ம தமிழ்நாடு அடைந்துட்டு இருக்கு. அப்ப இந்தியாவில் மற்ற மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாக தமிழ்நாடு திகழ்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். இன்னொன்று, மற்றவர்கள் நம்ம நோக்கி வைக்கிற விமர்சனங்களுக்கு இதில் வேலையே இல்லை. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியின் வெளிநாடு சுற்றுப்பயணத்தை நம்ம பார்த்துருப்போம். என்ன நடந்தது? ஒரு மாட்டுப்பண்ணையில் போய் பார்த்தார், அதனால என்ன முதலீடு ஈர்க்கப்பட்டது, அங்கே இருந்த செய்திகள் என்ன கிடைச்சது, எதுவுமே இம்ப்ளிமெண்டேஷனே கிடையாது. அப்போ அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். கடந்த காலத்தில் இருந்த முதல்வர்கள் செய்த வெளிநாடு சுற்றுப்பயணங்களும் அதே போல் நமது தமிழக முதல்வர் இந்த 4 ஆண்டு காலம், ஏன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஆட்சிக்கு வந்தார். கொரோனா இரண்டாம் அலை 2021 ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இரண்டாம் அலை இருந்தது, பாதிப்பு வெகுவாக இருந்தது. அதிலிருந்து மக்களை மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு பிறகு இந்த 3 ஆண்டுகள் தான் இந்த வளர்ச்சி பாதைக்கான அடித்தளமே இவ்வளவு தூரம் கட்டமைச்சிருக்கிறார். அப்போ ஒரு முதல்வர் என்கிறது வந்து இந்தியாவில் மட்டும் கோரிக்கை வைத்து, இந்திய ஒன்றியத்திடம் மட்டும் கோரிக்கை வைத்து தன்னுடைய மாநிலத்தின் வளர்ச்சி என்கிறத மட்டுமே நம்பி இல்லாமல், என் மக்கள் உலகம் முழுவதும் பரவி இருக்கிறார்கள், என் மக்களுக்கு தேவையான வேலைவாய்ப்புகளை பெருக்கிடுவதற்கு முதல்வரான நானே செயல்படணும் அப்படின்னு அவரே போறார்ல, அதுதான் நம்பிக்கை கொடுக்கும். ஒரு முதலீட்டாளருக்கு எப்படி ஒரு கான்ஃபிடன்ஸை கொடுக்கும் அப்படின்னா, அந்த மாநிலத்தின் முதல்வர் நேராக வந்து உட்கார்ந்து பேசும்போது தான். அப்போ அந்த முதல்வர் வந்து தெளிவாக வந்து அவருடைய ஐடியாலஜியை அங்கே சொல்றார். எங்களுடைய மாநிலத்தில் இவ்வளோ தூரமான இளைஞர்கள் பட்டாளம் இருக்கிறார்கள், வேலைவாய்ப்புகளில் அவர்களுக்கான திறன் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். கட்டமைப்பு ரீதியிலான வளர்ச்சி இப்படி இருக்கிறது. அதே போல் நீங்கள் வந்து துறைமுக நகரங்கள் இவ்வளவு தூரம் இருக்கிறது, அப்போ ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் எல்லாம் அதிகமாக இருக்கிறது. தமிழ்நாடு அரசின் வழங்கக்கூடிய சலுகை எல்லாம் இத்தனை அப்படிங்கிறத ஒரு முதல்வரே நேரடியாக சொல்லும்பொழுது முதலீட்டாளர்கள் நிச்சயமாக அதில் கவனம் ஈர்ப்பு பெறுகிறார்கள். அந்த கவன ஈர்ப்பு தான் இத்தனை சுற்றுப்பயணங்களும் நமக்கு வெற்றி தேடி தந்திருக்கிறது. அதனால தமிழக முதல்வர் அவர்களின் வெற்றி அப்படிங்கிறது வந்து இந்த தொடரும் தான். அவர் சொல்லியிருக்கிறது போல $1 ட்ரில்லியன் பொருளாதாரம் 2030 நோக்கி dravida model அரசு நகர்கிறது. அதில் கிட்டத்தட்ட 50% தாண்டி நெருங்கி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் தமிழக முதல்வர் அவர்களின் அந்த முயற்சிகள் எல்லாம் காட்டுது. நிச்சயமாக தமிழ்நாடு இளைஞர்கள் தமிழக முதல்வரின் செயல்பாடுகளையும் தமிழக மக்களும் தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா 2 கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கிறோம் என்று ஆட்சிக்கு வந்தவர்கள் எல்லாம் பக்கோடா போட்டு பொழைச்சிங்கடா அப்படின்னு சொல்கிற நிலையை தான் கொண்டு வந்து விட்டாங்களே தவிர, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஆட்சிக்கு வந்தோம் பல ஆயிரம் கோடி கடனை வைத்து விட்டு போன அடிமை கூட்டத்திடமிருந்து மாநிலத்தையும் மீட்க வேண்டும், மாநிலத்தின் வளர்ச்சி பாதையும் நீங்கள் வந்து பார்க்க வேண்டும், இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பையும் கொடுக்க வேண்டும் என்கிறது மட்டுமல்லாமல் எண்ணற்ற பல நலத்திட்டங்களையும் செய்து இன்னைக்கு தமிழ்நாட்டை இந்தியாவின் முன்மாதிரி மாநிலமாக ஆக்கி கொண்டிருக்கிறார் தமிழக முதல்வர் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை.
முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணத்தில் கையொப்பமான 33 ஒப்பந்தங்களில் 10 புதிய நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க முன்வந்துள்ளன. ஏற்கனவே இருக்கும் 17 நிறுவனங்களும் வேறு மாநிலங்களை நோக்கி செல்லாமல் தடுக்கப்பட்டுள்ளது. இதுதான் இந்த பயணத்தின் முழுமையான வெற்றி.
வெளிநாடு சுற்றுப்பயணம் வந்து எடப்பாடி அவர்கள் போயிட்டு மாட்டுக்கு புல்லை கொடுத்துட்டு அங்கே ஃபோர்க்கில் வடையை சாப்பிட்டுட்டு வந்து இங்கே ஏதோ ஒரு கதை விட்ட மாதிரி இல்லாமல், நீங்கள் என் ஸ்டேட்டில் இருக்கீங்க ஏற்கனவே, என்னோட ஸ்டேட்டில் இவ்வளவு ப்ரொடக்ஷன் நீங்கள் பண்ணுறீங்க, இவ்வளோ விஷயங்கள் எங்கள் ஸ்டேட்டில் நீங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து அடுத்த உங்களுடைய எஸ்டாப்ளிஷ் எங்கள் ஸ்டேட்லேயே கொண்டு வாங்க. We are ready to accept and establish. இது இருக்கு இல்லையா? இதை தான் as an investor they will அதாவது அதை எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஒரு இன்வெஸ்டர் பொறுத்த வரையும் ஒரு is of doing பிஸ்னஸோட விஷயத்தை அந்த கவர்மெண்ட் எந்த அளவு அச்சீவ் பண்ணுது, எந்த அளவு அதை வந்து எம்ப்ரேஸ் பண்ணுதுன்னு பார்ப்பாங்க. அந்த எம்ப்ரேஸ்மெண்ட் தமிழ்நாட்டில் நல்லா இருக்கிறதுனால தான் Tamil Nadu CM is ready to go anywhere, Tamil Nadu CM is been invited everywhere. இது ரொம்ப முக்கியம். Inviting leader to one another country for establishment of business வந்து ரொம்ப பெரிய விஷயம். இது யாருமே அம்மையார் ஜெயலலிதா என்ன பண்ணாங்க நமக்கு தெரியும். 2015இல் கிட்டத்தட்ட எங்களுக்கு 1 லட்சம் கோடிக்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் வந்ததுன்னு சொன்னாங்க. இப்போ இங்கே ஒரு இதை ஒன்று மாநாட்டு ஒன்று போட்டு ஒரு ட்ராமாலாம் போட்டு டான்ஸ் காம்படிஷன்லாம் வச்சு எவ்வளோலாம் அவங்க வந்து பகட்டாக பேசுனாங்க நமக்கு தெரியும், என்னெல்லாம் வந்ததுன்னு நமக்கு தெரியும். 2015க்கு அப்புறம் 2021 வரை அவங்க சொன்ன 1 லட்சம் கோடி எங்கே போச்சுன்னு யாராவது கேட்டுமா? 2 லட்சம் கோடி எங்கே போச்சு யாராவது கேட்டுமா? அப்படியெல்லாம் எந்த விதமான விஷயமும் இல்லாமல் வெரி இந்த தடவை ஜெர்மனிக்கு போயிருக்கும்போது கூட ரொம்ப கிறிஸ்ப் அண்ட் கிளியராக 15,513 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் நான் ஈர்த்திருக்கிறேன். அதில் 17,618 வேலைவாய்ப்புகள் வரும். இதில் ரொம்ப முக்கியம், 33 MOUs நான் சைன் பண்ணியிருக்கேன். இதை விட ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக 17 கம்பெனிஸ் ஏற்கனவே இருக்கிற கம்பெனிஸை நம்ம தமிழ்நாடு ரிட்டைன் பண்ண சொல்லியிருக்கேன். 10 கம்பெனிஸ் புதுசாக நான் இன்வைட் பண்ணியிருக்கேன். இதை விட வேற என்ன உங்களுக்கு கிளாரிட்டி வேணும்? ஒரு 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 லீடர் ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு போயிட்டு சில விஷயம் இன்வைட் பண்ணிட்டு வரார். He is giving just ஒரு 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 on the table a transparent white sheet. இதெல்லாம் நான் பண்ணிட்டு வந்திருக்கேன். அதோடு நிப்பாட்டல. அந்த இன்டர்வியூலேயே நேற்று நாளை மறுநாள் நான் ஒசூருக்கு போகிறேன். ஆன் the அதில் வந்து டெல்டா எலக்ட்ரானிக்ஸ் ஓப்பன் பண்ண போகிறேன். அது முடிச்சுட்டு அங்கே ஒரு இன்வெஸ்டர்ஸ் மீட் நான் வைக்க போகிறேன். அங்கே பிஸ்னஸ் மீட் நான் பண்ண போகிறேன். தூத்துக்குடி மாதிரி செய்ய போகிறேன். ஏற்கனவே ஒரு மாடல் இருக்குது, தூத்துக்குடி நம்ம பண்ணிட்டோம், பண்ணி அதை காமிச்சிருக்கோம். அதை நான் செய்ய போகிறேன். So there is a difference between two types of இதுங்க. ஒன்று வந்து நம்ம நிறைய பேர் சொல்கிறாங்க, மகாராஷ்டிரா சிஎம் பண்ணலையா, மத்திய பிரதேஷ் சிஎம் பண்ணலையா, நம்ம யோகி ஆதித்யநாத் வந்து இங்கேருந்து அவர் எல்லாரையும் கூப்பிட்டு இது பண்ணார் இல்லையா? அந்த டைப் ஆஃப் மாடல் வந்து எப்படின்னா, நீங்கள் மது உற்பத்தியாளர்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு மாநாடு நடத்தி, என் மாநிலத்தில் நீங்கள் வந்து மது உற்பத்தி எவ்வளோ வேணாலும் செஞ்சுக்குங்க, அதுக்கு நான் அனுமதி கொடுக்குறேன்னு சொல்கிற ஒரு மாடல். அதே மாதிரி ஏற்கனவே இங்கே இருக்கிற கம்பெனிஸை எல்லாம் அந்த சிஇஓஸ் எல்லாம் ஃபாரினுக்கு கூட்டு போய் அவங்க கிட்ட உட்காந்து கோட்டு போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு, நம்ம இதில் மகாராஷ்டிரா சிஎம் பண்ணது அதுக்கு ஃபோட்டோ எடுத்துட்டு நான் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் கூட்டு வந்தேன்னு சொன்னது இன்னொரு இது. இது அப்படி கிடையாது. Everything was crystal clear. அங்கே போனதும் சரி, அவர் ரோல்ஸ் ராய்ஸ் போய் பார்த்ததும் சரி, பிஎன்டபிள்யூ போய் பார்த்ததும் சரி, ஒவ்வொரு கம்பெனிஸ் கிட்டையும் மிக தெளிவாக எம்ஓயு சைன் பண்ணதும் சரி, ஆன் ரெக்கார்ட் எல்லாமே அங்கேருந்தே வந்து கொண்டே இருந்தது. நமக்கு இங்கே வந்த பிறகு மிக தெளிவாக நாட்டு மக்கள் புரியும்படி எடுத்துரைத்திருக்கிறார். This is called development.
Tamil மக்களுக்கு மானமும் அறிவும் ஊட்டிய பேராசான் பெரியாரின் உருவப்படத்தை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் திறந்து வைத்துள்ளார் முதலமைச்சர். பெரியாரின் சிந்தனைகள் சர்வதேச அளவில் பயணப்படும் சூழல் உருவாகிவிட்டதையே இச்சூழல் காட்டுகிறது.
இல்லை, தமிழக முதல்வர் அதை தெளிவாகவே குறிப்பிட்டார். பெரியார் முன்னிறுத்திய சுயமரியாதை, சமூக நீதி, இதை தாங்கித்தான் இந்த அரசு செயல்பட்டு இருக்கு. குறிப்பாக dravida model ஆட்சி, நீதி கட்சியின் வரலாறிலிருந்து இந்த dravida model ஆட்சியின் தொடர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. அப்போ நீதி கட்சியின் தலைவர்களிலிருந்து பெரியாரின் சிந்தனைகளை எல்லாம் நாம் வந்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. அப்போ பெரியாருக்கான முக்கியத்துவத்தை dravida model ஆட்சி, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஒவ்வொரு முறையும் அதை வந்து செய்துட்டு இருக்கு. நீங்கள் வந்து அண்ணாவின் பெயரை தாங்கியிருக்கலாம், அண்ணா திமுக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் அண்ணாவின் கொள்கையோ பெரியாரின் கொள்கையோ ஒருபோதும் அந்த இடத்துல பேசப்படுறதில்லை. ஏன்னா கடந்த காலத்தில் 2017லேருந்து 2021 ஆட்சி காலகட்டத்தில் பாஜகவின் அடிமையாக ஆட்சி நடத்தும் போது பாஜகவின் தேசிய செயலாளர் ஒருவர் சொல்றார், பெரியார் சிலையை உடைப்பேன் என்று. வாய்மூடி அமைதியாக காத்துக்கிருந்த கும்பல் அந்த கும்பல். அப்ப பெரியாருக்கு எதிராக ஒரு கருத்து வரும்போது அதை எதிர்வினை ஆற்றுவதற்கு கூட அன்னைக்கு இருந்த மாநில அரசாக அது எந்த விதத்திலுமே செயல்படலை. ஆனால் ஒரு கட்சியாக மட்டுமல்லாமல் ஒரு மாநில அரசாகவும் பெரியாரின் கொள்கையிலும் மட்டுமல்ல, சமூக நீதி, சுயமரியாதை என அனைத்தையும் எல்லா இடங்களிலும் கொண்டு போய் சேர்க்கிற விதம் இருக்குல்ல, அதை தான் dravida model ஆட்சி செய்கிறது அப்படிங்கிறது சொல்றார். அதை ஒரு எடுத்துக்காட்டாக நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் பல நபர்கள் ஆட்சி செய்திருக்கிறாங்க. அவங்க ஆட்சி எல்லாம் அவர்களுடைய பெயரால் அழைக்கப்பட்டிருக்கு. எம்ஜிஆர் ஆட்சி செஞ்சிருக்காரு, அது எம்ஜிஆர் ஆட்சின்னு சொல்லியிருக்காங்க. ஜெயலலிதா ஆட்சி ஜெயலலிதா ஆட்சின்னு சொல்லியிருக்காங்க. காமராஜர் காமராஜர் ஆட்சின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் முத்தமிழறிஞர் நமது கலைஞர் அவர்களின் ஆட்சி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் ஆட்சி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. ராஜாஜியின் ஆட்சி ராஜாஜியின் ஆட்சின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய பெயரால் இந்த ஆட்சியை அழைக்கக்கூடாது, தான் முன்னிறுத்துகிற தத்துவத்தின் அடிப்படையில் இந்த ஆட்சியை அழைக்க வேண்டும் அப்படின்னா dravida model ஆட்சி அப்படின்னு சொன்னார். அப்ப dravida model ஆட்சிக்குள்ளத்தான் என்ன வருகிறது? இந்த சுயமரியாதை, சமூக சீர்திருத்தம் எல்லாமும் அடங்கியிருக்கு. இது எல்லாத்திற்கும் வழிகாட்டி தந்தை பெரியார். அப்படிப்பட்ட தந்தை பெரியாரை முன்னிறுத்துவதை தவிர வேறு எதை முன்னிறுத்த முடியும்? அப்ப அதை வந்து தான் செல்கிற இடங்களை எல்லாம் எல்லா இடத்துலையும் வந்து தமிழக முதல்வர் அதை வந்து ஒருபடி மேலேயே காட்டுகிறார். ஏன்னா அதுதான் இந்த தமிழ் சமுதாயத்தின் வளர்ச்சி. இந்த தமிழ் சமுதாயம் வந்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் மேம்பட்டு இருக்கிறது அப்படின்னா அதற்கான காரணம், அதற்கான அடித்தளமிட்டவர் தந்தை பெரியார் அவர்கள் தான். அப்ப தந்தை பெரியார் அவர்களின் இந்த சுயமரியாதை கொள்கையும் இந்த சமூக நீதி பற்றியும் நீங்க வந்து பேசாம கடந்து விட முடியாது. அப்ப அவருக்கான அங்கீகாரத்தை உலக அரங்கில கொண்டு போய் நிறுத்த வேண்டியது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கடமை. அந்த கடமையின் அடிப்படையில் தமிழக முதல்வர் அவர்கள் செயல்படுகிறார். அதை கூட விமர்சனம் செய்த போது தலைவர் அவர்கள் சொன்னதுதான், முதலீடு செய்துவிட்டு வந்திருக்கேன். முதலீடு தான் செய்துவிட்டு வந்திருக்கிறோம், தந்தை பெரியாரின் கொள்கைகளை முதலீடு செய்துவிட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு அவருக்கே உரித்தான ஒரு பாதியில அதை வந்து சொல்லியிருக்கிறார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி போன்ற ஆட்களுக்கெல்லாம் தந்தை பெரியாரை பற்றியோ இந்த சமூக நீதி கொள்கைகளை பற்றியோ ஒருபோதும் தெரியாது. அதனால தலைவர் அவர்கள் தெளிவாக சொன்னார், தந்தை பெரியார் என்ன நினைத்தாரோ முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அதை செயல்படுத்தினார். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு என்னென்ன தொலைநோக்கு திட்டங்கள் இருந்ததோ அதை அத்தனையும் செயல்படுத்துகிற தலைவராக, செயல்படுத்திய தலைவராக தமிழக முதல்வர் இருக்கிறார். அப்ப பகுத்தறிவு பகலன் தந்தை பெரியாரின் கோட்பாடு தான் இன்னைக்கு இந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்களாகலாம் அப்படிங்கிறது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு எண்ணம் இருந்தது. ஆனால் இன்னைக்கு அதை நிறைவேற்றி காட்டியவர் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அதனால அந்த அந்த தொடர்ச்சியின் நீட்சியாக செயல்பாட்டின் வடிவமாக இருக்கிறவர் தான் நமது தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வழியில இந்த அரசை நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு எண்ணற்ற பல தலைவர்களுக்கான நோக்கங்கள் எல்லாம் இருந்திருக்கலாம், அதெல்லாம் அந்தந்த காலகட்டங்களில் செயல்படுத்த முடியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் தேடி தேடி இன்னைக்கு செயல்படுத்துகிற ஒரு தலைவராக மட்டுமல்லாமல் இந்திய தேசியத்திலே, அதாவது இந்த ஆசிய கண்டத்திலே ஒரு தேசிய தலைவராக உருவெடுத்து நிற்கிறார். எங்கெல்லாம் ஒரு மாநிலம், எங்கெல்லாம் ஒரு மாநில கட்சிகளுக்கு எதிராக அநீதி இழைக்கப்படுகிறதோ, அந்த மாநில மக்களுக்கு எதிராக அநீதி இழைக்கப்படுகிறதோ, அங்கெல்லாம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இருப்பார் என்பதுதான் பீகார் வரைக்கும் போய் காட்டிட்டு வந்திருக்கிறார். அதனால பீகார்ல மக்கள் அவருக்கு கொடுத்த எழுச்சி, அவர் பேச்சுக்கு கிடைத்த அந்த வரவேற்பு, அதெல்லாம் வந்து சாதாரணமாக கடந்து விட முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழக முதல்வர் தமிழகத்தை தாண்டி விட்டார். அவர் இந்தியாவிற்கான தேசிய தலைவராக இருக்கிறார். இல்லை இல்லை, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்தின் தலைவராக, ஒப்பற்ற தமிழ் தேசிய இனத்தின் தலைவர் ஒருவராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உருவெடுத்து நிற்கிறார். அவர் தந்தை பெரியாரின் வாரிசு. தந்தை பெரியாரை தூக்கி பிடிப்பதுதான் அவரது முதன்மையான நோக்கம். அவரை தூக்கி பிடித்தால்தான் இந்த சமுதாயம் உயரும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கிறார். அதைத்தான் வந்து தமிழக முதல்வர் அங்கே செய்து காட்டியிருக்கிறார்.
$1 டிரில்லியன் பொருளாதாரத்தை நோக்கி தமிழ்நாட்டை நகர்த்தி செல்லும் dravida model நாயகரின் இந்த பயணம் பலருக்கு பீதியை உருவாக்கியுள்ளது. காரணம், ஏற்கனவே குவிக்கப்பட்டுள்ள தொழில் முதலீடுகளால் தமிழ்நாடு முதலிடம் நோக்கி முன்னேறியிருக்கும் நிலையில் அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தியுள்ளது இந்த பயணம்.
ஆக்சுவலாக இது சிஎம் போனது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது ஒரு மாநாடு அங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க ஏற்கனவே. செப்டம்பர் மாதம் ஒரு மாநாடு நடத்த போகிறோம். உலகளாவிய லெவல்லேருந்து மிக முக்கியமான ஸ்பீக்கர்ஸ்லாம் பங்கு பெற போகிறாங்க. அவங்கெல்லாம் அங்கே வந்து ஸ்பீக்கர்ஸ் அண்ட் டெலிகேட்ஸ் வந்து கூட போகிறாங்க. ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியிலுடைய ஒரு உறுப்பு கல்லூரி சென்ட் ஆண்டனி கல்லூரி, அந்த கல்லூரி சார்பாக இந்த இது நடக்க போகுது. ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிலேருந்து வர போகிறாங்க, லியூக்ஸ் யூனிவர்சிட்டிலேருந்து வர போகிறாங்க, மிகப்பெரிய இவங்கெல்லாம் வந்து பேச போகிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, செப்டம்பர் மாதம் தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அதில் பங்கு கொள்ள முடியுமான்னு கேட்குறாங்க. உண்மை சொல்ல போனால் அப்போ முதல்வர் இல்லை, அப்போ எனக்கு பிளான் இல்லை அப்படி தான் அவர் சொல்கிறார். அப்போ எனக்கு வரத்துக்கான இது இல்லை, நான் முடிஞ்சால் சொல்கிறேன் தான் சொல்லியிருக்காரு. இது நடந்த பிறகு அவர்கள் மீண்டும் சிஎம் கிட்ட அப்ரோச் பண்ணி பண்ணி, இல்லை இந்த மாதிரி பெரியாருடைய புகைப்படமும் நாங்கள் வந்து அங்கே இது பண்ணலான் இருக்கோம். உடனே ஒப்புக்கொள்கிறார், நான் கண்டிப்பாக வரேன், அதுக்கு உண்டான இதை நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ரீசன் என்னென்னா, ஒரு கொள்கையும் ஒரு கோட்பாட்டையும் ஒரு மாநிலத்தில் வந்து வழிவகுத்து அதன் மூலம் மக்களிடையே இவ்வளோ பெரிய புரட்சியை செய்த ஒரு லீடர் பெரியாருங்கிறது நமக்கு தெரியும். He can't be fixed into a single frame. அவரை ஒரு கட்டத்துக்குள்ளே அடைச்சிடவே முடியாது. ஸோ அவருடைய புகைப்படம் ஒரு 1000 வருஷத்துக்கு மேலே இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டியில் வந்து அதை வந்து வைக்க போகிறாங்க. அதை வந்து ஒரு ஒரு மானுமெண்டல் விஷயமாக அதை வந்து கொண்டு வர போகிறாங்கன்னு யோசிக்கும் போது முதல்வர் அது கண்டிப்பாக நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அதை வந்து அக்செப்ட் பண்ணுறாரு. இதில் பின்னாடி இருக்கிற ஒரு முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா, பெரியார் என்பவர் 100 வருடமாக இன்றும் 100 வருடம் அவர் ஆனாலும் இன்றும் வந்து அவர் சொன்ன ஒரு சில விஷயங்களை பார்த்தால் அவருடைய எதிரிகள் அலறுகிறார்கள். இன்னைக்கும் பெரியார் இதெல்லாம் 100 வருஷம் முன்னாடி சொல்லியிருக்காரா? பெண் விடுதலை பற்றி 100 வருஷம் முன்னாடி பேசியிருக்காரா?
சமூக நீதி பற்றி 100 வருஷம் முன்னாடி பேசியிருக்காரா? சமத்துவம் பற்றி பேசியிருக்காரா? இவ்வளோ விஷயங்கள்லாம் ஒரு மனுஷன் 100 வருஷம் முன்னாடி பேசியிருக்காருன்னா அது ஒரு நாட்டின் ஒரு மாநிலத்தின் ஒரு சின்ன பிரதேசத்தில் மட்டும் சுருங்காமல் குளோபலாகவும் காஸ்மோபாலிட்டனாகவும் இது எப்படி கொண்டு போகிறதுன்னு ஒரு யூனிவர்சிட்டி திங்க் பண்ணுது. அந்த யூனிவர்சிட்டி திங்க் பண்ணும்போது அவங்க அதை வந்து அங்கீகரிக்கப்பட வேண்டிய விஷயமும் அதை வந்து போய் அது வேர்ல்டு லெவலில் பறைசாற்ற வேண்டிய விஷயமும் நம்முடைய கடமை. இது தமிழ்நாட்டின் ஒவ்வொரு மூலையும் ஒவ்வொரு முடுக்கும் பெரியாரின் பேர் சொல்லும். அவர் இல்லைன்னா நீங்கள் தமிழ்நாட்டை உருவாக்கி இருக்கவே முடியாது. இன்னைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஜெர்மனி வரையும் போய் இவ்வளவு விஷயம் இட்டுக்கொண்டு வருகிறார்னா அதற்கு மூல காரணங்கள் பெரியாரும் ஒருவர். இது யாருமே மறுக்க மாட்டாங்க, தமிழ்நாட்டில் யாருமே சொல்ல மாட்டாங்க. நீங்க பாஜகவில் போய் உங்களால் வந்து 2 மாநிலத்துக்கு ஆளுநராக இருக்க முடியும்னா அதுவும் காரணம் பெரியார் தான். இது நீங்களே மறுக்க மாட்டீங்க. அப்போ அவ்வளவு ஒரு இது உள்ள வந்து நீங்கள் சிறுமைப்படுத்தும் எண்ணமாக அந்த யூனிவர்சிட்டியை பற்றி தப்பாக சொல்கிறதும் அந்த கான்ஃபரன்ஸை பற்றி தப்பாக சொல்கிறதும் அங்கே கலந்து கொண்ட டெலிகேட்ஸ் பற்றி தப்பாக சொல்கிறதும் இது எந்த வகையான மனநிலைன்னு தெரியல. சங்கித்தனமாக இருக்கலாம், ஆனால் சங்கித்தனத்துக்கு ஒரு எல்லை உண்டு இல்லையா? வட மாநில சங்கீத்தனத்துக்கும் தமிழக சங்கீத வித்தியாசம்னா கொஞ்சமாவது நம்ம சிந்திக்கணும். ஒரு ஒன்று இல்லைனாலும் நமக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது, தமிழ்நாடு சிட்டிசன் ஸ்டேட்டஸ் இருக்குது. அதை கூட நீங்கள் யோசிக்காமல் நீங்கள் பாட்டுக்கு அதை அவ்வளோ மோசமாக குறை சொல்வது என்பது எவ்வளோ முட்டாள்தனம் என்பதை தமிழிசை போன்றவர்களும் மீதமுள்ள பாஜகவினர் திமுக எதிராளிகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பர்டிகுலர் இன்சிடென்ட் இப்போ நாம் வந்து இதை என்னதான் எள்ளி நகையாடினாலும் இதை பற்றி முக்கியத்துவம் தெரியாவிட்டாலும் அடுத்த 100 ஆண்டுகளில் பெரியாருடைய புகைப்படமோ அவருடைய இந்த வரலாற்று சிந்தனைகளோ எங்கெல்லாம் போய் சென்று சேர வேண்டுமோ அங்கெல்லாம் நீங்கள் என்ன தடை போட்டாலும் போய் சென்று சேரும். அதற்கான முக்கியமான மையப்புள்ளி இது. அதனால தான் மாண்பு முதல்வர் அங்கே போனார். ஏன்னா ஒரு விஷயம் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் ஒரு விஷயம் நடக்குதுன்னா உலகத்தில் இருக்கிற அனைவருமே அது என்னன்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அவருடைய புகைப்படம் அங்கே ஏன் சென்றது, அப்படி அவர் என்ன செய்து விட்டார், அந்த மனிதருக்கும் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி நடந்த கான்ஃபரன்ஸ்க்கும் என்ன சம்பந்தம், ஆக்ஸ்போர்டு நடந்த அந்த கான்ஃபரன்ஸில் இவருடைய பங்கு என்ன, இவரோட ஐடியாலஜியில் அங்கே என்ன பேசுனாங்க, இந்த விஷயங்கள் எல்லாம் உலகம் முழுக்க சென்று சேரும்போது தமிழ்நாட்டுக்கு கிடைத்த மாபெரும் பெருமை இது. இதை நாம புரிந்து கொள்ள யார் புரிந்து கொள்வாங்கன்னு தெரியல.
லண்டன் ஆக்ஸ்போர்டில் பெரியாருக்கு சிலை, ஜியு போப் கல்லறையில் மரியாதை, முல்லை பெரியாறு அணையை கட்டிய பென்னிக்குயிக் குடும்பத்தினருடன் சந்திப்பு என தமிழ்நாட்டுக்கும் தமிழருக்கும் நன்மைகள் செய்தவர்களுக்கு மரியாதை செய்துள்ளார் முதலமைச்சர் MK Stalin அவர்கள்.
தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு தமிழர்களோட பங்கு மட்டும் அப்படிங்கிறத நம்ம கடந்து விட முடியாது. இன்னைக்கு அதில் வந்து நீங்கள் வந்து ஜியு போப் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என்று தான் தன் கல்லறையில் எழுதி வைக்க சொன்னார். அப்போ அவருடைய செயல்பாடு அப்படிங்கிறது வந்து இந்த தமிழ் சமுதாயத்துக்கு எக்கச்சக்கம். நீங்கள் வந்து புறநானூர்லேருந்து அவர் வந்து மொழிபெயர்த்த பல்வேறு நூல்கள், அவரை வந்து ஒரு கிறிஸ்துவ மிஷனரி என்று பலரும் பல விமர்சனங்களை செய்யலாம். ஆனால் அவர் அப்படிப்பட்ட நோக்கத்தோடு இந்த விஷயங்களை எல்லாம் செய்யலை. அவர் செய்தது எல்லாம் இந்த தமிழ் சமுதாயத்தின் வளர்ச்சிக்காகத்தான் செய்துவிட்டார். அதனால தான் தன்னை ஒரு தமிழ் மாணவன் என்று ஜியு போப் தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டார். அப்போ தமிழர்களுக்காக பல நபர்கள் உழைத்திருக்கிறார்கள். நீங்கள் வந்து அதை தமிழர்களுக்குள்ள மட்டுமே நம்ம தேடக்கூடாது, தமிழர்களை தாண்டி பலரும் இருக்கிறார்கள். அதில் பென்னி குயிக் இரண்டாவதாக. பென்னி குயிக் இன்னைக்கு தேனி மாவட்டம் இன்னைக்கு இவ்வளோ செழிப்பாக இருப்பதற்கான விவசாய பூமியாக இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிற காரணம் இன்னைக்கு பென்னி குயிக் தான். அப்படிப்பட்ட பென்னி குயிக்கை நாம் கொண்டாடாமல் யார் கொண்டாடுவது அப்படிங்கிறத அந்த பென்னி குயிக் சிலை வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த நோக்கத்தோடு இன்னைக்கு அதை வந்து தமிழக முதல்வர் அதை செயல்படுத்தியிருக்கிறார். அதை அவர்கள் குடும்பத்தினர் நேரடியாக இங்கு வந்த போதும் கூட தமிழக முதல்வரை சந்தித்து அதை வந்து பேசினார்கள். இப்போ இன்னைக்கு வெளிநாட்டு சுற்றுப்பயணத்திலும் நேரடியாக வந்து தலைவரை சந்தித்து பேசியிருக்கிறார்கள், அவர்களது மகிழ்ச்சியை தெரிவித்திருக்கிறார்கள். அப்போ இந்தியாவை தாண்டி இந்த இந்தியாவிற்குள்ள பல ரீதியில வந்த வெளிநாட்டவரும் இங்கே இருக்கிற தமிழர்களுக்காக தமிழர்களோடு ஒன்றிணைந்து பல அவர்களுடைய வளர்ச்சிக்காகத்தான் வித்திட்டவர்களே தவிர அவர்களை எல்லாம் நாம் போற்றுவது நமது கடமை. நீங்கள் கால்டுவெல்லாக இருக்கட்டும், இன்னைக்கு திராவிட இயக்கத்தின் தத்துவத்தை வந்து கால்டுவெல் என்கிற ஒரு நபர் இல்லைன்னா இன்னைக்கு நாம வந்து அடையாளப்படுத்திருக்கவே முடியாது. அப்போ அவர் வந்து நமக்கு வந்து நன்மை செய்து விட்டு தான் போயிருக்கிறார். அப்போ அவர்களை எல்லாம் போற்றி பாராட்ட வேண்டியது தமிழ் சமுதாயத்தின் கடமை. அப்போ அந்த தமிழ் சமுதாயத்தின் கடமையாக நான் தான் செல்கிற இடங்களில் இருக்கிற அத்தனை நபர்களையும் தமிழக முதல்வர் ஒருபோதும் புறந்தள்ளுவதே இல்லை. அவர்களுக்கான உரிய மரியாதையை கொடுத்து அவர்களை அங்கீகரித்து அவர்களை வந்து நம்ம முன்னிறுத்துவது தான் இந்த தமிழ் சமுதாயத்தின் வளர்ச்சிக்கு வித்திடும் அப்படிங்கிறதுல அவர் தெளிவாக இருக்கிறார். அது ஒரு ஒரு காரியங்களிலும் நமக்கு வந்து புலப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. அப்போ கீழடி இன்னைக்கு எடுத்துக்காட்டு, நீங்கள் கீழடியில் நாம தான் சொல்கிறோம், முதன் முதல்ல இரும்பு காலமே நம்மிடமிருந்து துவங்குகிறது அப்படின்னு சொல்லும்போது கூட அதை ஏற்றுக்கொள்ள ஒன்றிய அரசு தயங்கினாலும் அதை ஏற்றுக்கொள்கிற பிற வெளிநாட்டில் இருக்கிற ஆய்வறிஞர்கள் அதை ஒற்றுக்கொள்கிறார்கள். அலெக்ஸ் கோவிலர் போன்றவர்கள் எல்லாம் சொல்கிறார்கள், ஆம், இந்திய இந்த உலகில் மூத்த மொழி தமிழ்தான் என்று பதிவு செய்கிறார். அலெக்ஸ் கோவிலருக்கும் நமக்கு என்ன சம்பந்தம்? அப்ப இத்தனை நபர்கள் வந்து நம்மை பற்றி பேசும்போது, நம்முடைய உண்மையான வரலாறுகளை சொல்லும்போது அவர்களை முன்னிறுத்துவது நமது கடமை. அந்த கடமையின் அடிப்படையில் தமிழக முதல்வர் என்னைக்குமே தவறியதில்லை. நிச்சயமாக சொல்கிறேன், தமிழக முதல்வர் அவர்களின் இந்த ஆட்சி அப்படிங்கிறது தமிழர்களுக்கான பொற்கால ஆட்சி. இந்த ஆட்சி மீண்டும் தொடர வேண்டும் அப்படி இல்லை, தமிழக மக்களும் தெளிவாகத்தான் இருக்கிறார்கள்.
கல்வியில் தரம், உயர்கல்வியில் முன்னேற்றம், தனிநபர் வருமானத்தில் முதலிடம் என தொழில்துறை முன்னேற்றத்திலும் சாதனை செய்திருக்கும் dravida model நாயகர் முதலீடுகளை ஈர்ப்பதற்கான பயணத்தில் பெரும் சாதனைகளை செய்து வந்துள்ளார். $1 டிரில்லியன் நோக்கிய பயணத்தில் இந்த பயணம் மேலும் ஒரு மகுடத்தை சேர்த்துள்ளது.